எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
பருவம் 3, வகுப்பு 5, அலகு 3, தலைமைப் பண்பு. பயிற்சி எண் 3.6. படக்கதையைப் படிப்பேன், நிறைவு செய்வேன். எங்கே வைத்தேன்? காணவில்லையே.
அம்மா, அம்மா, அப்பா எதையோ தேடிக் கொண்டிருக்கிறார்.
எதை மறந்தாரோ தெரியவில்லையே.
வா, நாம் மட்டைப்பந்து விளையாடப் போகலாம். ஆ, அப்பா, தலையில் பந்து பட்டுவிடும், நகருங்கள். ஆ, பந்து!
ஆஹா, நான் தேடிய தொப்பி.
செல்லக்குட்டிங்களா, அங்கே விடுபட்டிருக்கும் இடத்துல அம்மா என்ன சொல்லியிருப்பாருன்னு நிரப்புங்க பார்க்கலாம்.